இப்போ kolukattai வந்து நல்லா அவிஞ்சிருச்சு. நம்ம இலையில எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்ம கொழுக்கட்டையை பிச்சு பார்க்கலாம். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு பாருங்கள். அருமையான kolukattai சுட சுட. இதே மாதிரி வீட்டில் வந்து எல்லோருக்கும் செஞ்சு கொடுங்க. நம்ம சேனலை எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், அருமையான kolukattai. வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் மடை kolukattai வந்து எப்படி ரொம்ப சாஃப்டாக வந்து செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். சில பேருக்கு வந்து ரொம்ப சாஃப்டாகவே வராது, ரொம்ப ஹார்டாகவே வரும். இப்போ நான் பண்ணுற kolukattai மெத்தடில் நீங்கள் பண்ணிங்கன்னா ரொம்ப சாஃப்டாகவும் ரொம்ப மெதுவாகவும் இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம கொழுக்கட்டைக்கு வந்து அரிசி மாவு எடுத்து வச்சுருக்கோம். அது வீட்டிலே அரைச்ச அரிசி மாவு. தேங்காய் வந்து ஒரு அரை முடி தேங்காய் வந்து துருவி வச்சுருக்கேன். ஒரு நூற்றம்பது வெல்லம் நல்லா தட்டி நுணுக்கி வச்சுருக்கேன். ஐம்பது கிராம் வந்து எள், கருப்பெள்ளு, தேவைக்கேற்ப வந்து ஏலக்காய், முந்திரி பருப்பு, அதுக்கு வந்து பால் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கோம். இப்போ இதை காய்ச்சி தான் நம்ம வந்து மாவில் கலந்து இப்போ நம்ம வந்து kolukattai பண்ண போகிறோம். பால் வந்து நல்லா காயட்டும். நல்லா கொதித்த உடனே நம்ம கொழுக்கட்டைக்கு பிணைஞ்சிக்கலாம். இப்போ பால் வந்து நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்குது. இப்போ வந்து நம்ம மாவை போட்டு பாலை ஊற்றிக்கலாம். இப்போ சிம்மில் இருக்கட்டும். இப்போ இந்த அரிசி மாவை ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கிறேன். இதுக்கு தேவையான உப்பை இந்த மாவுலேயே போட்டுருங்க. போட்டுட்டு நல்லா வந்து மாவை சேர்த்து நல்லா உப்பையெல்லாம் சேர்த்து கலருங்க. இப்போ வந்து இந்த கொதிக்கிற பாலை வந்து இதில் ஊற்றி நம்ம மாவை கிளறிக்கிற போகிறோம். இப்போ மாவு பாருங்கள், எல்லா மாவுமே ஒன்று சேர்த்து நல்லா கிளறிட்டோம். மாவு வந்து கையிலே ஒட்டாது, ரொம்ப சாஃப்டாக இருக்குது பாருங்கள். மாவு எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது பாருங்கள், நல்லா சாஃப்டாக இருக்குது மெதுவாக. இப்போ இதை தனியாக வச்சுட்டு அதுக்கு உண்டான பூரணத்தை நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இந்த எள் இருக்குது பாருங்கள், எள்ளை வந்து வெறும் சட்டியில் இப்போ நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு பாத்திரத்தில் போட்டு வறுத்துக்கலாம்.
இப்போ எள்ளு வந்து நல்லா பொரிஞ்சு வருது பாருங்கள், வெடிக்கிற சத்தம் வருது. இப்போ வந்து அடுப்பு அமர்த்திக்கலாம். இந்த எள்ளு வந்து கொஞ்சம் ஆறணும். வெல்லத்தை நூற்றம்பது கிராம் எள் வெல்லம் இருக்கும், அதை வந்து பாத்திரத்தில் போட்டுடலாம். இதை வந்து லேசாக வந்து மெல்ட் ஆகும், இப்படி வதக்கி விடுங்க, தண்ணியெலாம் ஊற்ற வேண்டாம். இப்போ இந்த தேங்காயும் இதில் போட்டுடலாம். சிம்மிலே வச்சுட்டு இப்படியே கொஞ்சம் பிரட்டி விட்டிங்கன்னா கொஞ்சம் இலக்கம் கொடுக்கும். வெல்லம் வந்து நல்லா கரைஞ்சி வரும். கொஞ்சம் சிம்மிலே வைங்க அது வரைக்கும். இது அடுப்புலேயே கொஞ்சம் நேரம் இருக்கட்டும். இப்போ வந்து இந்த எள்ளு வறுத்ததை வந்து நம்ம மிக்சியில் பொடி பண்ணிட்டு வந்துடலாம். பாருங்கள், எள்ளு வந்து நல்லா வந்து இந்த மிக்சியில் இந்த மாதிரி அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ இந்த முந்திரி பருப்பையும் இதில் சேர்த்துடலாம். ஏலக்காய் வந்து பொடி பண்ணியிருக்கேன், அதையும் இதில் சேர்த்துருங்க. இப்போ எல்லாம் சேர்த்து மிக்சியில் ஒரு சுற்றி சுற்றிட்டு இருக்கலாம். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ இதை வந்து இதில் வந்து சேர்த்துடலாம். இப்போ வந்து எல்லாமே நல்லா வதங்கப்பட்டுருச்சு. இப்போ அடுப்பு அடுப்பு அமர்த்திக்கலாம். இது இந்த பூரணம் வந்து கொஞ்சம் ஆறட்டும். இப்போ நம்ம kolukattai அவிக்கிறதுக்கு வந்து இட்லி பாத்திரத்தில் தண்ணி ஊற்றிக்கலாம். அதில் இந்த மாதிரி ஒரு தட்டு போட்டுங்க. இப்போ கையால் வந்து மாவை நல்லா அப்படி பிணைஞ்சுக்குங்க. பிணைஞ்சிட்டு கொழுக்கட்டைக்கு நம்ம தேவையான கொழுக்கட்டைக்கு எந்த மாதிரி உங்களுக்கு வடிவம் வேணுமோ அந்த மாதிரி எடுத்துக்கலாம். இப்போ மாவை எடுத்து நல்லா உருட்டிக்குங்க. இப்படி கையாலே தட்டலாம். இல்லை உங்கள்கிட்ட அச்சு இருந்தாலும் நீங்கள் இந்த மாதிரி எடுத்துக்கலாம். நான் இப்படி கையாலே எடுத்துக்க போகிறேன். எவ்வளோ உங்களால் முடியுமோ அந்த அளவுக்கு வந்து நல்லா லேசாக வந்து தட்டிங்க. இப்படி இப்போ இந்த நல்லா வந்து மெல்லிசாக தட்டியாச்சு. இப்போ இதில் இந்த பூரணத்தை நடுவில் நம்ம வைக்க போகிறோம்.
வச்சு இதை அப்படியே ஃபோல்டு பண்ணிடணும். இப்படியே நம்ம பாத்திரத்தில் வச்சிடலாம். இப்போ வந்து இந்த அச்சை வச்சு இந்த மாதிரி டிசைன்லேயே நம்ம ஒன்று பண்ண போகிறோம். இப்போ இந்த அச்சு வந்து இந்த மாதிரி கிடைக்கும் கடையில், பிளாஸ்டிக்கிலே இருக்கும், இந்த மாதிரி ஈயத்துலேயும் இருக்கும். நான் ஈயத்தில் வச்சுருக்கேன். இப்போ அதை க்ளோஸ் பண்ண மாதிரியே மாவு எடுத்து என்ன பண்ணணும்னா, மாவு வந்து எல்லா பக்கமும் இப்படி சைடில் பூரா அப்படி நல்லா அழுத்தி விடணும். இப்போ அழுத்தி விட்டு இந்த பூரணத்தை எடுத்து உள்ளே வைங்க. வச்சுட்டு கொஞ்சோண்டு மாவு எடுத்து மூடிடணும். இந்த மாதிரி இப்படி மூடி விட்டுருங்க. மூடி விட்டு இந்த மூடியை வந்து திறக்கணும். நம்ம இப்போ பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. இதையும் வச்சுக்கலாம். இப்போ மூடி வச்சு கொஞ்சம் நேரம் அவியட்டும். இப்போ கொழுக்கட்டை வந்து நல்லா அவிஞ்சிருச்சு. பாருங்கள், சூப்பராக இருக்குது. இப்போ நம்ம இலையில எடுத்து வச்சிடலாம். இப்போ நம்ம கொழுக்கட்டையை பிச்சு பார்க்கலாம். பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. பாருங்கள், அருமையான கொழுக்கட்டை சுட சுட. இதே மாதிரி வீட்டில் வந்து எல்லோருக்கும் செஞ்சு கொடுங்க. நம்ம சேனலை எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாருங்கள், அருமையான கொழுக்கட்டை.